ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தரப்புடைய நிலைப்பாடு இன்னமும் கூட ரொம்ப சவாலானதாகவும் குழப்பமானதாகவும் மதிப்பிடப்படுது.
ஆமாம், அதாவது என்னை பொறுத்தவரையில் என்டிஏ ஒரு ஆபத்தான கூட்டணிங்கிறது தான் என்னுடைய ஃபீலிங்.
என்டிஏல இருக்கிறீங்களா இல்லையா?
நீங்கள் இன்னைக்கு அதாவது ஒரு பகுதி மக்களை மட்டும் மேலுக்கு கொண்டு வந்து இன்னொரு பகுதி மக்களையோ சிறுபான்மை மக்களுக்கோ எந்த வாய்ப்பும் தராமல் நடைபெறுகின்ற ஒரு அரசியல் தொடர்வது இந்த நாட்டுக்கு ஆபத்து. ஆக அந்த ஆபத்தை தடுக்க வேண்டுமானால், அதற்கு ஒரு பிரேக் போட வேண்டுமானால் அதனுடைய ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் தவிர்க்க வேண்டும். நீங்கள் இன்றைய இந்திய அரசியல் போகின்ற போக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய தீமையை விளைவிக்குமோ என்கின்ற அச்சம் இருக்கிறது. ஆகையினாலே பாஜக கூட்டணி அல்லது பாஜகவோடு அதனுடைய ஆதிக்கத்தை தமிழ்நாட்டிலே வளர்க்கக்கூடிய எந்த கூட்டணியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்காது.
ரியல் பாலிட்டிக்கா பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு நன்மை பயிற்றிருக்கா இந்த கூட்டணி?
இல்லை, இல்லையே,
அவர் ஆனரபிளா நடத்தப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்களா இந்த அணியால?
இல்லை இல்லை.
அவங்க திரு பழனிசாமியை ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? அது அவர் உணர்றாரா?
என்ன கேட்டால் it is a blessing in disguise. அதாவது இது ஒரு வரப்பிரசாதம். அவன் வேண்டான்னு சொல்கிறது நமக்கு ஒரு வரப்பிரசாதம்.
வேண்டாங்கிற நிலைக்கு வந்துட்டாங்களா அவங்க? இன்னமும் கூட OPS உள்ள அடக்கணும் அப்படிங்கிற
அவங்க மதிக்கல, இல்லை மதியாதார் வாசல் தானே மிதிக்க வேண்டாம்னு ஒரு கும்பிடு போட்டு வெளியே வந்துட்டோம்னு வைங்க, நிம்மதி, நாட்டுக்கு நல்லது.
அவருக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கு?
ஏங்க, உலகம் வந்து ரொம்ப பெரியது, அதனால் நம்ம வெளியே வந்துட்டோம்னு வைங்க, உலகம் பெரியது.
ஐயா நிறைய உதாரணங்கள் கொடுப்பீங்க. பிராக்டிக்கலா பார்க்கும்போது இன்னைக்கு திரு Vijay ஓபிஎஸ்க்கு ஒரு ஆப்ஷன்.
அது அவர் Vijay அவங்களுக்கு தலைவர்களிடையே பொறுத்து. ஆனால் முதல்ல இந்த தேர்தல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் முதல்ல செமிஃபைனலில் பாஸ் பண்ணுறது ஒரு திமுக அணி, இன்னொன்று Vijay அணி. அதில் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இடமே இல்லை.
இன்னைக்கு தமிழக களம் திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிறதுங்களா?
ஆமாம் ஆமாம், பாதியிலே போயிடும் பாருங்க நீங்கள். So it is semifinal. அடுத்தது ஃபைனல். ஃபைனல்னு வர்ற பொழுது ஒரு புறத்தில் திமுகவும் இன்னொரு புறத்தில் ஒரு நடிகர் Vijay தான் நிற்கும். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் நிச்சயம் வடிகட்டிடுவாங்க.
4 முனை போட்டின்னு பார்க்கலையா நீங்க?
ரெண்டு முனை போட்டி தான். என்னை பொறுத்தவரையில் I am against BJP tooth and nail.
இந்த வர்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் டோட்டலாக அவங்கள புறக்கணிக்கங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
நான் உங்க அட்வைஸாக கேட்கல, உங்க அசஸ்மெண்ட்டாக கேட்குறேன். சப்போஸ் இப்போ இந்த அலையன்ஸ்லேருந்து வெளியில வந்து திரு Vijay உம் ஓபிஎஸும் சேர்ந்தா ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளேயரா அது பொருந்தக்கூடிய அமைப்பா இருக்குமா?
ஒரு அரசியலை நடத்த முடியும். அதான் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமான்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஓபிஎஸும் Vijay உம்
ஆமாம், சேர்ந்தால் அரசியலை நடத்த முடியும். ஏன்னா திமுக அலையன்ஸ் ஃபர்மிடபிள் அலையன்ஸ், அது எளிதில் வீழ்த்த முடியாது. எவ்வளோ பேர் சேர்றாங்கங்கிறத பொறுத்து இருக்குது.
ரெண்டு பேரும் மியூச்சுவலா காம்பேட்டபிள் நினைக்கிறீங்களா?
யார்?
ஓபிஎஸும் Vijay உம்.
அது அதாவது ரெண்டு பேரும் சேர்ற பொழுது இப்போ தென் மாவட்டங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா வரும்
Vijay க்கா?
ஆமாம்,
தென் மாவட்டங்கள்ல ஒரு போதாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அப்போதாம இருக்குன்னு இல்லை, அவருக்குன்னு இருக்கிறது இருக்குது கூட.
OPS உடைய வேல்யூ வந்து அங்க கூடும்.
ஆமாம், கூட வரும்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.